ஒரு நாள் ராமர் அரியணையில் அமர்ந்திருந்தார். கூட லட்சுமணரும் இருந்தார். சில அமைச்சர்களும் காவலாளிகளும் இருந்தனர். அரசவையில் ஏதோ ஒரு முக்கியமான கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு நாய் மிகவும் சத்தமாக வெளியே குலைத்து கொண்டே இருந்தது. உடனே ராமர் ஒரு காவலாளியை அழைத்து, உடனே போய் அந்த நாய் எதற்காக குலைக்கின்றது என்ற காரணத்தை தெரிந்து கொண்டு வா என்று கூறி அனுப்பி வைத்தார். காவலாளி ராமர் சொன்ன உடனே வெளியே போய் அந்த நாயை அந்த பகுதியில் இருந்து துரத்திவிட்டு ராமரிடம் வந்து விஷயத்தை சொல்கின்றார். அது ரொம்ப குலைத்து கொண்டே இருந்தது. நான் அதை துரத்தி விட்டேன், இனிமேல் அந்த நாய் வராது அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு மறுபடியும் அந்த நாய் வந்து குலைத்து கொண்டே இருந்தது. காவலாளி சென்று அந்த நாயை துரத்தி விட்டு வந்தார். இப்படியே இந்த நிகழ்வு கொஞ்ச நேரம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. ராமர் யோசிக்கின்றார், பொதுவாக ஒரு நாயை துரத்தி விட்டால் ஒரு தடவை அல்லது இரண்டு முறை திரும்ப வரும். ஆனால் துரத்தி விட்டால் திரும்ப திரும்ப வராதே. ஆனால் எதற்கு தொடர்ந்து இந்த நாய் வருகின்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. அதன் பிறகு லட்சுமணரை அழைத்து, நீ போய் அந்த நாய் எதற்காக குரைக்கின்றது என்று விசாரித்து வா என்று கூறி அனுப்பி வைத்தார். லட்சுமணரும் உடனே வெளியே சென்று குலைத்து கொண்டிருந்த நாயிடம் நெருங்கி சென்று பார்த்து கொண்டே இருந்தார். அந்த நாய் மீண்டும் மீண்டும் குலைத்து கொண்டே இருந்தது. லட்சுமணர் அந்த நாயிடம் கேட்கின்றார், என்ன காரணம், ஏன் குலைத்து கொண்டே இருக்கின்றாய், என்னிடம் கூறு என்று கேட்கின்றார். உடனே அந்த நாய் ஒரே குரலில், உடனே ராமரை வெளியே வர சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்று கேட்டது. இதை கேட்டவுடன் லட்சுமணருக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்ன துயரமாக இருக்கும் இந்த நாய்க்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ராமர் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. ராமர் உடனே வெளியே வந்துட்டாரு. ராமர் நாயிடம், என்னுடைய ராஜ்யத்தில் காரணமே இல்லாமல் யாரும் துயரப்படக்கூடாது. அதனால நீ எந்த தயக்கமும் இன்றி என்கிட்ட உன்னோட துயரத்தை சொல், உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன் என்று கூறினார். அவ்வளவு நேரமாக குலைத்து கொண்டிருந்த நாய் பணிவோடு ராமரை வணங்கி பேச ஆரம்பித்தது. ஐயா, என்னை ஒரு சன்னியாசி கல்லால் அடித்து என் காலை உடைத்து விட்டார். அதை சொல்லவே நான் உங்களிடம் வந்தேன். எனக்கு நீதி வேண்டும் என்று மிகவும் வேதனையோடு கூறியது. ராமரும் மிகவும் கனிவுடன் அந்த நாயிடம், நீ கவலை கொள்ளாதே, நான் இப்பொழுதே அந்த சன்னியாசியிடம் விசாரிக்கின்றேன் என்று கூறிவிட்டு சன்னியாசியை அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். உத்தரவிட்ட சிறிது நேரத்திலேயே சன்னியாசி வந்து ராமரை பார்த்து வணங்கி நின்றார். ராமர் சன்னியாசியிடம் கேட்கின்றார், நீ ஏன் இந்த நாயை கல்லால் அடித்தாய் என்று. அதற்கு அந்த சன்னியாசி, ஐயா, நான் பிச்சை வாங்கி கொண்டு வரும் பொழுது இந்த நாய் என்னுடைய பிச்சாதானத்தை தொட முயற்சி செய்தது. அப்ப நான் ரொம்ப பசியோட இருந்தேன். இந்த நாய் மேல எனக்கு கோபம் ஏற்பட்டது. அதனாலதான் அதன் மீது நான் கல்லால அடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராமர் தன்னுடைய முகத்துல இருந்த புன்னகை சற்று மாறாமல் அந்த சன்னியாசியை பார்த்து, இந்த நாய் ஐந்து அறிவு படைத்த ஒரு பிராணி. இதனால் இதற்கு தேவையான உணவை சமைக்கவும் உருவாக்கவும் தெரியாது. பார்க்கின்ற உணவை சாப்பிட மட்டும்தான் தெரியும். இதுதான் ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கு உண்டான விதி.
உங்களுக்கு பசி இருப்பது போல் இந்த நாய்க்கு பசி எடுத்ததால் தான் உன்னுடைய உணவை சாப்பிட முயற்சி செய்தது. இந்த நாயோட விதிப்படி இது தவறு இல்லை. பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆறறிவு மனிதர்களுக்கு உண்டான தர்மம். நீங்கள் அந்த தர்மத்தை மீறியது மட்டும் இல்லாமல் நாயை கல்லால் அடித்து காயப்படுத்தி இருக்கின்றீர்கள். அதனால் தவறு செய்து விட்டீர்கள். உங்களுடைய செயல் குற்றத்திற்கு உரியது. அதனால் அதற்குரிய தண்டனையை நீ அனுபவித்தே தீர வேண்டும் என்று ராமர் கூறினார். ராமர் நாயின் பக்கம் திரும்பி கேட்கின்றார், இந்த சன்னியாசி உனக்கு கெடுதல் செய்து விட்டார். அதனால் இவரை தண்டிக்கும் பொறுப்பை நான் உன்னிடமே ஒப்படைக்கின்றேன். நீ என்ன சொன்னாலும் அதை நான் நிறைவேற்றுகின்றேன் என்று கூறினார். அதற்கு அந்த நாய், இவரை சிவாலயத்தில் அதிகார வேலையில் அமர்த்துங்கள், அதுதான் அவருக்கு அளிக்கக்கூடிய பெரும் தண்டனை அப்படின்னு சொல்லிச்சு. ராமருக்கு எல்லாமே தெரியும். இந்த தண்டனைக்கு பின்னாடி உள்ள காரணமும் அவருக்கு தெரியும். அதனால அதற்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு அவரோட அமைச்சர்களிடம் சொல்லி, உடனே இந்த சன்னியாசிய சிவாலயத்துல இருக்கக்கூடிய அதிகார வேலையில சீக்கிரம் அமர்த்துங்க என்று கூறினார். சன்னியாசிக்கு மிகவும் சந்தோஷம். எவ்வளவு பெரிய பதவி நமக்கு கிடைத்திருக்கின்றது என்று மிகவும் திருப்தியுடன் அங்கிருந்து புறப்பட்டார். நாயும் மிகவும் மன நிறைவுடன் அங்கிருந்து புறப்பட்டது. ஆனால் இதை பார்த்து கொண்டிருந்த பொதுமக்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அன்னதானத்திற்காக அலையக்கூடிய இந்த சன்னியாசிக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கின்றது, இது எப்படி தண்டனையாகும், இது தண்டனையே கிடையாது அப்படின்னு மக்கள் ஆச்சரியத்தோட ராமர் கிட்ட போய் கேட்கிறாங்க. ராமர் சொல்கின்றார், இந்த கேள்விக்கான பதிலை அந்த நாயே உங்களிடம் வந்து சொல்லட்டும் அப்படின்னு காவலாளிகளிடம் கூறி அந்த நாயை அழைத்து வருமாறு கூறினார். உடனே நாயும் அங்கு வந்தது. இப்பொழுது இந்த கேள்வியை மக்கள் அந்த நாயிடம் கேட்டனர். அதற்கு அந்த நாய் கூறியது, சிவாலயத்தில் அதிகார வேலையைத்தான் நான் அந்த சன்னியாசிக்கு கொடுத்திருக்கின்றேன். அது முள் மேல் இருக்கக்கூடிய ஒரு வேலை. சிவாலயம், மடம், கிராமம் இந்த மாதிரி இடங்களில் தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை இவர்களுடைய செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசனுடைய வீட்டில் இருந்து கொண்டு அங்கு வரக்கூடிய யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணர்களுடைய உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே மறுஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாகத்தான் பிறப்பார்கள். போன பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்து தவறு செய்ததால் தான் இந்த பிறவியில் நான் நாயாக பிறந்திருக்கின்றேன். அதனால் தான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என்னுடைய பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த சன்னியாசி சிவாலய பணியில் இருந்து நல்ல விதமாக பணிபுரிந்தால் என்னை அடித்த பாவம் தீர்ந்து நன்மை அவருக்கு கிடைக்கும். ஆசையின் காரணமாக மறுபடியும் ஏதாவது தவறு செய்தால் அதற்கான பாவத்தின் பலனாக மறுபிறவியில் அவர் நாயாக பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிருச்சு. கூடியிருந்த மக்களுக்கும் அந்த கேள்விக்கான பதில் கிடைத்து விட்டது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் பாவ புண்ணிய கணக்கு இருக்கு. சாதாரண நாய் தானே அப்படின்னு கல்லால அடிச்சா அதற்கான பலனை பாத்தீங்களா? சிவாலயம், மடம், அரசு நிர்வாகம் இந்த மாதிரி பதவியில் இருப்பவர்கள் தவறு செய்யக்கூடாது. பசு, அந்தணர், ஆதரவற்றோர்களின் செல்வங்களின் மீது ஆசை கொள்ளக்கூடாது. அரசரை பார்க்க வரும் யாசகர்களை தடுக்கக்கூடாது. உண்மையான அந்தணர்களின் பொருட்களை அபகரிக்க கூடாது. இந்த மாதிரியான தவறுகளை செய்தால் கண்டிப்பாக மறுபிறவியில் நாயாகத்தான் பிறப்பார்கள் என்பதுதான் இந்த ராமாயண கதை.